ஹரி ஓம் நமச்சிவாயா. சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டி மூட்டை சுவாமியே சரணம். சித்தராஜ சுவாமியே சரணம். பாம்பாட்டி சித்தரே சரணம். ஒவ்வொரு நாளும் நம்ம ஜோதிடத்தை பற்றி சிறு சிறு குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சின்னதாக பார்ப்போம். ஒரு ராகு கேதுவை பற்றி பார்ப்போம். ராகு கேதுக்கள், ஏற்கனவே ராகு கேதுக்களை பற்றி அப்பப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பதிவு என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, ராகு காலபுருஷ தத்துவத்தில் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடம் அப்படின்னா முயற்சி ஸ்தானம், மூணாம் இடம் அப்படின்னா போகஸ்தானம், மூணாம் இடம் அப்படின்னா வீரியஸ்தானம், மூணாம் இடம் அப்படின்னா சந்தேக சந்தேக பாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. அடுத்து ஏழாம் இடம். ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம், நம்ம நண்பர்கள் ஸ்தானம், பெண் நண்பர்கள்னாலும் ஆண் நண்பர்கள்னாலும் ஏழாம் இடங்கிறது. அந்த ஏழாம் இடத்துல மூணாம் இடத்துல வந்து புதன் வீட்டில் வந்து இருக்கார். ஏழாம் இடத்துல சுக்கிரன் வீட்லேயே வந்து இருக்கார். சுக்கிரன் வீட்டில் வந்து எப்படி இருக்கார்? சுவாதி நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கார். எப்படி உட்காந்துருக்காரு? லவ், ஒருத்தருக்கு லவ் வருது, ஒருத்தருக்கு காமம் கிடைக்குது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஏழாம் இடம் வந்து நல்லா இருக்கணும், அஞ்சாம் இடம் நல்லா இருக்கணுங்கிறது ஒரு கணக்கு. இருந்தாலும் வந்து ஏழுங்கிறது வந்து கல்யாணம் பண்ண போகிறோம், மாப்பிள்ளை எப்படி இருக்குது, ஏழாம் பாவம் எப்படி இருக்குது, வலுவாக இருக்கா, தெளிவாக இருக்கா அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாம் இடத்தை வச்சு தான் நம்மளுடைய ஜாதகத்துக்கும் ஏழாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அங்கே சுவாதி நட்சத்திரத்தில் வந்து உட்காந்துருக்கார். பொதுவாக வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா கல்யாணமான பிறகு கொஞ்சம் பளபளன்னு இருப்பாங்க, இளமையாகவே இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான குணாதிசயம் அதுதான். இப்போ திருவாதிரையில் யார் பிறந்திருக்கா அப்படின்னா சிவபெருமான் திருவாதிரை நட்சத்திரம், திரு மரியாதையாக சொல்கிறோம், திருவாதிரை என்ன அப்படின்னு சொல்கிறோம். திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் இருக்கார். சரி, இப்போ மூணாம் பாகம் சொல்லியாச்சு, ஏழாம் பாகம் சொல்லியாச்சு. அடுத்து பதினொன்றாம் பாவகம் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார். பதினொன்றாம் பாவகத்தில் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார்? சதய நட்சத்திரத்தில் இருக்கார். மன்னிக்கணும், பதினொன்றாம் பாவத்தில் சதய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த சதய நட்சத்திரம் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் இடங்கிறது பேராசைக்குண்டான இடம். பதினொன்றாம் இடங்கிறது சனியோட வீடு. பதினொன்றாம் இடங்கிறது சனியோட வீடு. இப்போ ஒரு ஜோதிடத்தில் வந்து ஒரு வித்தியாசமான வில்லங்கம் அதெல்லாம் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகு வந்து புதனுக்கு நண்பர்கள் சுக்கிரன், சுக்கிரனுக்கு நண்பர்கள் சனி. இந்த மூணு பேரும் ஒன்று ஒன்று நண்பர்கள் தான். புதனும் சுக்கிரனும் சனியும். இந்த மூணு வீட்டில் மட்டும்தான் ராகு இருக்கார். புதன்னா ஒரு காதல் கிரகம்பாங்க, சுக்கிரன்னா பெண்களுக்கு உண்டான கிரகம்பாங்க, சனி அப்படின்னா வேலைக்காரர்களுக்கு உண்டான கிரகம், இருந்தாலும் தன்னோட வயதில் மூத்தவர்கள் அப்படிங்கிற கணக்கில் வந்துடுது. அப்போ மூணாம் இடத்துக்கு உண்டான புதனுக்கும் ஏழாம் இடத்துக்கு உண்டான சுக்கிரனுக்கும் பதினொன்றாம் இடத்துக்கு உண்டான சனிக்கும் ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் தொடர்பு இருக்குது, ஒரு வித்தியாசமான தொடர்பு இருக்குது. இப்போ இந்த ராகு ஆசை அதிகம் உள்ளவன், போகக்காரகன். இந்த ராகு ஓட யார் சுக்கிரன் சேர்ந்துட்டாரு, இந்த ராகுவோட புதன் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற விஷயங்கள் வந்து மூணு ஏழு பதினொன்று உடையவங்க. அதான் பார்த்துட்டிங்களா, இந்த ராகுவோட புதனும் சுக்கிரனும் சேர்ந்துருந்தா, இல்லை ராகுவோட சுக்கிரன் சேர்ந்துருந்தா, இவங்கெல்லாம் சேர்ந்துருந்தா, புதனோட சுக்கிரன் சேர்ந்துருந்தா, இதுக்கு காரணம் வந்து புதன் சுக்கிரன் சேர்ந்தால் வந்து பொதுவாகவே சொல்கிறோம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் சுக்கிரன் சேர்ந்தா அவங்களுக்கு பலன் சொல்லும்போது என்ன சொல்கிறோம், காதல் கிரகம், காம கிரகம். ஏன்னா மூணுக்கும் ஏழுக்கும் உடைய ராகு அங்கேயே உட்காந்துருக்காரு. இதெல்லாம் வச்சு தான் ஒரு கணக்கு போட்டு பிரித்து ஒவ்வொரு விஷயமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜாதகம் பார்க்கும்போது புதன் சுக்கிரனும் சேர்ந்துருக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் பண்ணுவாங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அந்த வீட்டில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கார், இங்கே சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அதனால் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி புதனும் சனியும் சேர்ந்துச்சு அப்படின்னா நண்பர்களால் ஏமாற்றப்படுவீங்க. புதன் சனி சேரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். ஏதாவது ஈஸியாக ராகு அங்கே முழு நட்சத்திரத்தில் இருக்கார், பாக்கி நட்சத்திரத்தில் எல்லாம் முழு நட்சத்திரத்தில் இந்த மூணு பாவத்துலேயும் இருக்கார் ராகு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறது காரணம். இப்போ சுக்கிரனோட ராகு சேர்ந்துட்டார். சுக்கிரனும் ராகு ராகு ஒரு ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுறவர், சுக்கிரன் ஒரு கிளாக் வைஸில் சுற்றுறவர். அப்படி பார்க்கும்போது ராகும் சுக்கிரனும் மிக நெருங்கிய பாயில் ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளே இருந்தாருன்னு வைங்க. அஞ்சு டிகிரிக்குள்ளே இருக்கும்போது அவர் வேலையை வந்து கொஞ்சம் பார்ப்பார். என்ன வேலையை பார்ப்பார்? ராகு திசை நடக்குது, அப்புறம் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நல்லாவே தூக்கி தூக்கி கொடுப்பார் நமக்கு. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் ராகு சுக்கிரனும் சேர்ந்து கும்பத்தில் இருக்குது, சனி வீட்டிலே இருக்குது. அப்போ எப்படி இருக்கும்? வயசான பெண்களோட வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கிறணும், வயசான பெண்களோட பழகுறது கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகணுங்கிறது அர்த்தம். இதே ராகு சுக்கிரன் சுக்கிரன் வீட்டிலே இருக்குது, ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டிலே இருக்குது. அப்போ எப்படி இருக்கும்? திகட்ட திகட்ட வந்து அவருக்கு எல்லாமே கிடைக்கும். ஜோதிடத்தில் மறைமுகமாக சொல்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து பெண்கள் விஷயத்தில் இருந்துக்கிறணும். அதே மாதிரி ராகு சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல இருக்குது, காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாம் இடம் புதன் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் என்ன, அதுவும் ஒரு காதல் கிரகம். இந்த சுக்கிரனுங்கிறது ஒரு வகையத்தை வந்து பார்க்கும்போது காம கிரகமாக போயிடுது. அதனால் ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனோட ராகு இருக்கும்போது இருக்கிற விஷயங்களும் சனி இருக்கிற இருக்கிற விஷயங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறணும். ராகுவோட சுக்கிரன் சேரக்கூடாது. சேர்ந்தால் என்னப்பா கிடைக்கும்? ராகு திசையில் சுக்கிரன் நெருங்கி இருக்கும்போது பெண்களால் வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். அப்போ சுக்கிர திசை நடக்கும்போது எப்படி இருக்கும்? ராகுவோட நெருங்கி இருக்கார். இப்போ இங்கே பெண்களால் அப்படியே கிடைக்கிறது நெகட்டிவாக மாறி கிடைக்கும். இது மாதிரி ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு கிரக சேர்க்கையில் இருக்கும்போது என்னென்ன கொடுக்குதுங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பார்க்கலாம். வாழ்க வளமுடன். சச்சிதானந்த சர்க்குருவே சரணம். ஓம் நமோ நமச்சிவாயா. ஓம் நமோ நாராயணாயா.